ராவணவதம் முடிந்து ராமேஸ்வரம் வந்தபோது சிவபூஜை செய்ய விரும்பினார் ஸ்ரீராமன். ஹனுமனை அழைத்து, நீ உடனே காசி சென்று சிவலிங்கம் கொண்டு வா என கூறினார். ஹனுமன் உடனே கிளம்பி காசி செல்லும் வழியில் ராமபஜனை நடப்பதை பார்த்தவர் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அங்கேயே அமர்ந்து விட்டார். பூஜை நேரம் நெருங்குவதைக் கண்ட சீதா பிராட்டி கடற்கரையில் உள்ள மணலை எடுத்து அதை லிங்கமாக பிடிப்போம் என எண்ணும்போது திடீரென ஹனுமனுக்கு ஞாபகம் வர உடனே காசிக்கு சென்று காசி விஸ்வநாதர் ஆலயத்தை அடைந்தார். அங்கு லிங்கத்தை தேடிய போது மேலே கருடன் வட்டமிட்டு அடையாளம் காட்ட ஆலயத்தின் உள்ளே பிரவேசித்த ஹனுமன் அங்கு 1008 லிங்கம் இருக்க அதில் எது காசிலிங்கம் என யோசனை செய்யும் போது கௌளி நிமித்தம் கூறி அடையாளம் காட்டியது. அதை கையில் எடுத்த சமயம் விஸ்வநாத ஆலய பாதுகாவலர் பைரவர் வந்து என் அனுமதி இல்லாமல் எப்படி காசிலிங்கத்தை எடுத்தாய் என கோபத்துடன் கேட்க ஹனுமன் தான் வந்த காரணத்தையும் அதற்கு கருடனும் கௌளியும் உதவியதையும் குறிப்பிட்டார். உடனே கோபம் கொண்ட பைரவர் இனிமேல் காசியில் எந்த இடத்திலும் கருடன் பறக்கக்கூடாது என்றும் கௌளி நிமித்தம் கூறக்கூடாது என்றும் சாபமிட்டார். அதற்குள் இங்கு ராமேஸ்வரத்தில் சீதா பிராட்டி மணலால் பிடித்த லிங்கத்தை பூஜை செய்யும் இடத்தில் வைத்து விட்டார். அதே சமயம் ஹனுமனும் லிங்கத்துடன் வந்து நிற்க ஸ்ரீராமனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. மனைவி பிடித்த லிங்கத்திற்கு பூஜை செய்வதா அல்லது ஹனுமன் கொண்டு வந்த லிங்கத்திற்கு பூஜை செய்வதா என்று தீவிர யோசனைக்கு பிறகு ஸ்ரீராமன் ஹனுமனை பார்த்து கூறுகிறார், உன்னால் முடிந்தால் சீதை வைத்த லிங்கத்தை எடுத்துவிட்டு நீ கொண்டு வந்த லிங்கத்தை அந்த இடத்தில் வை என கூறினார். உடனே ஹனுமன் முதலில் ஒரு கையால் லிங்கத்தை தூக்கினார். முடியவில்லை. பிறகு இரண்டு கைகளாலும் தூக்கினார். முடியவில்லை. அதன் பிறகு தனது வாளினால் லிங்கத்தை இரண்டு சுற்று சுற்றி தன் முழு பலத்துடன் இழுத்தார். தூரத்தில் போய் விழுந்தார் ஹனுமன்.
உடனே ஸ்ரீராமன் ஓடிச் சென்று ஹனுமனை தூக்கி நிறுத்தி, சீதை பிடித்த லிங்கத்தை என்னால் கூட தூக்க முடியாது, நீ ஏதாவது மனதில் நினைத்துக் கொள்வாயோ என எண்ணித்தான் அப்படி கூறினேன் என சொல்லிவிட்டு, உன்னுடைய லிங்கத்தையும் அதன் அருகே வை, இரண்டுக்கும் சேர்ந்தே பூஜை நடக்கட்டும் என கூறினார். சீதா பிராட்டி பிடித்த ராமலிங்கம் ராமேஸ்வரம் கோயில் கர்ப்ப கிரகத்திலும், ஹனுமன் கொண்டு வந்த காசிலிங்கம் ஹனுமன் சன்னதி அருகிலும் இன்றும் இருக்கின்றன. சீதா பிராட்டி பிடித்த ராமலிங்கம் ராமேஸ்வரம் கோயில் கர்ப்ப கிரகத்திலும், அனுமன் கொண்டு வந்த காசிலிங்கம் ஹனுமன் சன்னதி அருகிலும் இன்றும் இருக்கின்றன.